பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி பகிர போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு மூன்று வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். மூன்று வீடியோவுமே நீதிமன்ற வழக்கை நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஒவ்வொரு வழக்குலையும் நீதிமன்றம் சொன்ன அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த உத்தரவு நகல், இது எல்லாத்தையும் வந்து நம்ம இணைச்சு ஒரு வீடியோ வந்து நம்ம வெளியிட்டிருந்தோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஆர்டிஐ பயன்படுத்தி முதல் மேல்முறையீடு இரண்டாம் மேல்முறையீடு போய் அவருடைய வழக்கு இரண்டாம் மேல்முறையீடு விசாரிக்காமல் இருந்தனால, தகவல் ஆணையம் விசாரிக்காமல் இருந்தனால இருபத்தி ஏழு வழக்கையும் விசாரிக்க சொல்லி எனக்கு வந்து உத்தரவு போடணும்னு சொல்லிட்டு அவர் நீதிமன்றம் போய் உயர்நீதிமன்றத்திலேருந்து ஆர்டர் வாங்கியிருந்தார். இருபத்தேழு வழக்கையும் வந்து ரெண்டு மாத காலத்துக்குள்ளே விசாரணை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான வழ அற்புதமான தீர்ப்பு வந்து நீதியரசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த வழக்கை குறித்து நம்ம பேசியிருந்தோம். இருபத்தி ஏழு மேல்முறையீட்டு மனுக்களை வந்து இந்த மாதிரி ஒருத்தர் நீதிமன்றம் போய் இந்த மாதிரி ஆர்டர் வாங்கி ஆர்டிஐ பயன்படுத்தின ஒரு ஆர்டிஐ பயனாளருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குங்கிறத நம்ம விளக்க சொல்லியிருந்தோம். அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி அந்த வீடியோவில் கொடுத்துருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணும். லிங்க் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். அது மட்டும் இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் இந்த வீடியோக்களை தாரேன். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேல்முறையீடு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி தாராளமாக நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டி எனக்கு நீங்கள் வந்து காலதாமதிக்கும் பட்சத்தில், என்னுடைய வழக்கை நீங்கள் விசாரிக்காமல் காலதாமதிக்கும் பட்சத்தில் நான் நீதிமன்றம் போய் எனக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியும். அதற்கான ஒரு எவிடன்ஸாக பாருங்கள், ஏற்கனவே ஒருத்தர் இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்காரு, ஆகவே நீங்கள் வந்து என்னுடைய வழக்கை வந்து நீங்கள் விரைந்து வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மேற்கோள் காட்டுறதுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அது ஒரு விஷயமா இருந்தாலும் கூட ஒரு விழிப்புணர்வு என்ன, எல்லோருமே நீதிமன்றம் போயிட்டு தகவல் ஆணையத்துக்கு வந்து ஆர்டர் போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப முடியாத ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஏழை எளிய மக்களும் சாமானிய மக்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்காடி என்னுடைய மேல்முறையீட்டு இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்க சொல்லுங்கன்னு சொல்கிறது வந்து முடியாத ஒரு விஷயம். இருந்தாலும் நீங்கள் மேல்முறையீடு போகும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் மேற்கோள் காட்டி நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா ஆணையத்தில் கேட்கலாம். மேல்முறையீடு முதல் மேல்முறையீடு போகும்போது நீங்கள் சரியான தகவல் தரலை அப்படின்னா நான் நீதிமன்றம் வரைக்கும் போகிறதுக்கு இந்த மாதிரி பாருங்கள் ஆர்டி ஆக்டிவிஸ்ட் போயிருக்காங்க, ஆகவே நாங்களும் போவோம் அப்படிங்கிறது நீங்கள் அவங்களுக்கு ரிமைண்டர் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை பயன்படுத்திக்கலாம். அது ஒரு வீடியோ. ரெண்டாவது வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு அலுவலருடைய சொத்து மதிப்பு விவரங்களை கேட்க முடியும். அதே மாதிரி வந்து அவர் பணி சம்பந்தமான தகவல்களை ஆர்டிஐல கேட்கலாம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அவருடைய கடன் சம்மந்தமாக கேட்கலாம். அவர் வந்து பணி சம்மந்தமாக மட்டும் இல்லை, அவர் எப்போ வேலைக்கு சேர்ந்தார், எப்போ எவ்வளோ சம்பளம் வாங்கினார், இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு ஆர்டிஐ ஆர்வலர் வந்து தாராளமாக கேட்க முடியும் அப்படிங்கிறத அந்த வழக்கு வந்து நிரூபணம் ஆயிருக்கு. தாராளமாக வந்து ஒரு ஆர்டி ஆக்டிவிட்டிஸ் வந்து அரசாங்க அலுவலருடைய சொத்து மதிப்பை கேட்க முடியும். ஒரு பொதுநல நோக்கத்துக்காக கேட்குறாங்க அப்படின்னா அந்த பொதுநல நோக்கத்திற்காக நீங்கள் வந்து கொடுத்து தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அரசு அலுவலர் ஒவ்வொருத்தரும் மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறாங்க. ஆகவே பொதுமக்கள் பார்வைக்கு உங்களுடைய செயல்களெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு தகவல் தான், ஆகவே கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு நீதிமன்ற ஆணை. ஸோ அந்த ஆணை உங்களுக்கு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் இப்போ லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கேன், ஒரு மறக்காமல் பாருங்கள். இது ரெண்டுமே வந்து ரொம்ப ஆர்டிஐ சம்மந்தமான ஒரு ரிலேட்டடான ஒரு வீடியோ. இப்போ மூன்றாவது நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, மூலப்பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதோட நகலை வச்சு பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஆர்டர் வாங்கியிருக்காரு ஹைகோர்ட் போயிட்டு. அந்த நகல் மட்டும் இல்லை, இப்போ போலீஸ் சான்று இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதியரசர் ஜி கே இளந்திரையன் ஒரு வாரத்தில் அவருக்கான பத்திரப்பதிவை முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அது சூப்பரான வழக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் பத்திரத்தை தொலைச்சிடறாங்க. தொலைச்சிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்காம விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்ததுனால என்ன செய்யறது, அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்த வந்து கைமாத்துறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதிவுத்துறை அவங்களோட சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தை வச்சிருக்கும் பட்சத்தில், வருவாய்த்துறையிலே அந்த மாதிரி சரியான ஆவணங்கள் அவங்க பேரில் இருக்கும் பட்சத்தில் அவங்கள அவங்களுடைய இடத்த வந்து டிரான்சாக்ஷன் பண்ணி கொடுங்க, அதுக்கு தடை எதுவும் இல்லை, அதுக்கு நீங்கள் காவல்துறை சான்று கேட்காதீங்க, மூலப்பத்திரம் வந்து நீங்கள் கேட்க தேவையில்லை, அதோட நகலை வச்சு நீங்கள் அந்த இடத்த வந்து பதிவு பண்ணி கொடுங்க அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இது அலெக்சாண்டர் அப்படிங்கிற வழக்கில் ஒரு வாரத்துக்குள்ளே பதிவு பண்ணி அவர் இடத்த கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க ஜி கே இளந்திரையன் நீதியரசர் அவர்கள். ஸோ இந்த வழக்கை குறித்து நம்ம வந்து பேசியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா அதாவது இதுதாங்க இஷ்யூ. அதாவது பத்திரம் தொலைஞ்சு வச்சு மூலப்பத்திரம் தொலைஞ்சு, ஆனால் நகல் இருக்குது. இப்போ நகல் பார்த்தீங்கன்னா நம்ம இணையத்தில் பணம் கட்டி நம்ம தேடி வாங்கிக்கலாம். அதே மாதிரி சார்பகத்தில் போயிட்டு அவங்க வந்து நகல் எடுத்து வச்சுன்னா அவங்க ரெக்கார்டில் கண்டிப்பாக இருக்கும். அப்போ நகல் எடுத்து எடுத்து கொடுத்துருவாங்க ஈஸியாக. அந்த நகலை வச்சு இவங்க பேரில் அந்த இடம் இருக்குது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக முடியும். ஆகவே வந்து அதை மெயினாக வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, இடத்த வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வலியுறுத்த முடியும். தாராளமாக வந்து இந்த வழக்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வழக்கு நடந்திருக்குங்க, அதே மாதிரி இது நீங்கள் என்ன செய்யுங்க, இடத்த டிரான்சாக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீதிமன்றத்தில் போய் நீங்களே என்ன செய்யலாம்னா இது போல் ஆர்டர் வாங்கி உங்களோட உங்களோட இடத்த வந்து நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கான முயற்சியை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் இதில் விழிப்புணர்வு சொல்லிக்கிறேன். ஏன் மறுபடியும் இந்த மூன்று வழக்கு சம்மந்தமாக இந்த வீடியோ நான் மறுபடியும் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு அந்த வீடியோ ரீச் ஆகலை. அதோட ஒரு என்ன சொல்கிற ஒரு வீரியமும் மக்களுக்கு தெரியலை. ஆகவே தான் வந்து அந்த வீடியோ வந்து ரீச் ஆகாமல் இருக்குது. அந்த ரீச் ஆகிறதுக்காண்டி மட்டும் இல்லை, அந்த விழிப்புணர்வு ரொம்ப முக்கியமான தகவல், ஆர்டி ஆக்டிவிட்டிஸுக்கு ரொம்ப முக்கியமான தகவல். அதே மாதிரி நில சம்மந்தப்பட்டு பத்திரப்பதிவு பண்ணாமல் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான தகவல். ஸோ இந்த மூன்று வீடியோக்கள் லிங்கும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கான நீதிமன்ற ஆணையும் கூட இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து உங்கள் தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்க. மீண்டும் நல்ல உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.